வணக்கம் நண்பர்களே, Siren of Earth சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று உங்கள் குளிர்சாதன பெட்டியில் ஒருபோதும் வைக்கக்கூடாத 10 காய்கறிகள் மற்றும் பழங்களைக் காண்போம். 1. வாழைப்பழம். குளிர்சாதன பெட்டியில் வைக்கும்போது அவை பழுப்பு நிறமாக மாறி சுவை குறையும். வாழைப்பழங்களை அறை வெப்பநிலையில் மட்டுமே வைக்கவும். 2. உருளைக்கிழங்கு. குளிர்ச்சியால் உருளைக்கிழங்கின் மாவுச்சத்துக்கள் சர்க்கரையாக மாறும். இதனால் அவற்றின் சுவையும் அமைப்பும் மாறும். குளிர்ந்த இருண்ட இடத்தில் வைக்கவும். ஆனால் குளிர்சாதன பெட்டியில் வைக்க தேவையில்லை. 3. தக்காளி. குளிர்ச்சியால் தக்காளிகள் மென்மையாக மாறி சுவை இழக்க வாய்ப்பு உள்ளது. அதனால் தக்காளிகளை பழுக்கும் வரை அறை வெப்பநிலையில் வைக்கவும். 4. வெங்காயம். குளிர்ச்சியால் வெங்காயம் பூஞ்சை மற்றும் மிருதுவாக மாறும். நல்ல காற்றோட்டத்துடன் உலர்ந்த இடத்தில் வைக்க வேண்டும். 5. வெள்ளரிகள். குளிர்சாதன பெட்டியில் வைக்கும்போது வெள்ளரிக்காய் மெலிதாக மாறும். குளிர்ந்த இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் குளிர்சாதன பெட்டியில் வைக்க தேவையில்லை. 6. பூண்டு. குளிர்ச்சியால் பூண்டு முளைத்து கடுமையாக மாறும். இதனால் பூண்டை குளிர்ந்த உலர்ந்த இடத்தில் வைக்கவும். குளிர்சாதன பெட்டியில் வைக்க தேவையில்லை. 7. கத்தரிக்காய். இவை குளிர்சாதன பெட்டியில் வைக்கும்போது அது மென்மையாகி விரைவில் கெட்டுவிடும். குளிர்ந்த உலர்ந்த இடத்தில் வைக்கவும். ஆனால் குளிர்சாதன பெட்டியில் வைக்க தேவையில்லை. 8. சேனைக்கிழங்கு. குளிர்சாதன பெட்டியின் ஈரப்பதம் காரணமாக சேப்பங்கிழங்கு வழவழப்பாக மாறும். குளிர்ந்த உலர்ந்த இடத்தில் வைக்கவும். ஆனால் குளிர்சாதன பெட்டியில் வைக்க தேவையில்லை. 9. பூசணி. குளிர்ச்சியால் பூசணிக்காய் மிருதுவாக மாறி விரைவில் கெட்டுவிடும். குளிர்ந்த உலர்ந்த இடத்தில் வைக்கவும்.
ஆனால் குளிர்சாதன பெட்டியில் வைக்க தேவையில்லை. 10. முலாம்பழம். குளிர்ச்சியால் முழு முலாம்பழங்கள் சுவையை இழந்து மாவுப் பொருளாக மாறும். பழுக்கும் வரை அறை வெப்பநிலையிலேயே வைக்கவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் Siren of Earth சேனலை லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் தகவல்களுக்கு எங்கள் அடுத்த வீடியோக்களை பற்றிய அறிவிப்புகளை பெற Siren of Earth சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி. வணக்கம்.